அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி கார்த்திகையினுடைய பரணி தீபம் ஏற்று நாளுங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் பரணி நட்சத்திரம் வரும். ஆனால் கார்த்திகை மாதத்தில் வர்ற பரணி நட்சத்திரத்திற்கு பாவங்களை போக்கும் சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்கங்க. இந்த மாதத்தில் வந்து நம்ம வந்து இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம். பரணி தீபம் எப்படி ஏற்றணும், எதுக்காக ஏற்றோம், எப்படி ஏற்றணுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்களை வந்து நம்ம வழிபடுவதாக தான் இதுக்கு பரணி தீபம் ஏற்றுதோம். அதாவது இந்த பிறவியில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஒளிமயமான வாழ்வு வாழ்வதற்கும், நம்ம வாழ்ந்ததுக்கு அப்புறம் மேலோகத்துக்கு செல்லும்போது கூட அங்கே எந்தவித இருளிலும் சிக்கி சிக்கி தவிக்காமல் நல்ல ஒளிமயமாக வாழ்வதற்கு நம் முன்னோர்கள் வந்து துணை இருப்பாங்க அப்படின்னு நினச்சி பரணி தீபம் ஏற்றுதோம். இந்த பரணி தீபம் எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாளைக்கு திருக்கார்த்திகை, திருக்கார்த்திகை முந்தின நாள் தான் பரணி தீபம் ஏற்றுவோம். அப்போ இன்றைக்கி இந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நல்ல டைம்னு பார்க்கும்போது சாயந்தரம் ஒரு ஆறு மணியில் நீங்கள் இந்த பரணி தீபம் ஏற்றலாம். பரணி தீபம் வந்து எப்படி ஏற்றணும்னா, ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. பித்தாளை தட்டு, இல்லைன்னா வாழை இலை, இல்லைன்னா அரச இலை, எந்த இலை இருக்கோ எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டு தீபம் ஏற்றி உங்கள் நிலைவாசலில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தாம்பாளத்தை எடுத்து அதில் அஞ்சு விளக்கு வச்சு எல்லா திசையும் நோக்கியுமே அந்த விளக்கு எரியும். அதனால் திசையை நமக்கு கணக்கிட வேண்டாம். அதாவது இந்த அஞ்சு விளக்கு ஏற்றி பஞ்சபூதங்கள், அஞ் ஐந்து என்பது வந்து பஞ்சபூதங்கள் நமது உடலில் இருக்க வந்து உள்ள அந்த உடல்லையும் வெளியிலையும் சரியாக இருந்து அது நமக்கு வந்து அருள் புரியணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானின் பஞ்ச இது பஞ்ச தொழில்களை விளங்குவதால் இந்த பஞ்ச தீபங்கள் நம்ம ஏற்றுறோம். அதாவது திருவண்ணாமலையிலலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பரணி தீபம் வந்து அதிகாலையிலே அண்ணாமலையார் இதில் ஏற்றிருப்பாங்க. பரணி தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டு நிலைவாசலில் ரெண்டு தீபம் வைங்க. பூஜை அறையில் ஒரு தட்டு வச்சு அதில் அஞ்சு நெய் தீபம் ஏற்றுனா நமக்கு வந்து இப்படி தீபம் ஏற்றும் போது ரொம்ப சிறப்புங்க. நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய தவறுகள் செஞ்சுருப்போம். அதிலிருந்து விமோசனம் பெறதுக்கு தான் இந்த பரணி தீபம் ஏற்றுதோம். இந்த தீபம் ஏற்றுறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தீராத கஷ்டம், தீராத கடன் பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால அதிலிருந்து நமக்கு வந்து நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, மிக இந்த பரணி தீபம் ஏற்றும் போது நம்ம நினைக்காத நடக்காத விஷயங்கள் கூட அந்த சிவபெருமானுடைய அருளால் நமக்கு கண்டிஷனாக நடத்தி வைப்பாருங்க. பரணி தீபத்தன்று சிவபெருமானுக்கு தேவையான வில்வம், பூவு, அப்புறம் வந்து என்ன முடியுதோ மாலையாக கட்டி கூட நம்ம அங்கே சிவபெருமான் கோயிலில் போய் கூட நம்ம கொடுக்கலாம். விளக்கேற்றி அங்கேயும் அபிஷேகத்துக்கு தேவையான எதுவும் கொடுத்துட்டு கூட நம்ம சிவபெருமானை கூட சாயந்தரம் போய் கோயிலில் போய் வழிபட்டுட்டு வரலாம். ஏன்னா இந்த பரணி தீபங்கிறது சிவபெருமானுக்கு உரிய ஒரு தீபம் தான். அது கொண்டு இந்த தீபத்தை நீங்கள் கண்டிஷனாக ஏற்றுங்க. ஒன்றும் செய்யாட்டா நீங்கள் வந்து வாச நிலப்படியில் ரெண்டே ரெண்டு விளக்கு, பூஜை ரூமில் அஞ்சு விளக்கு, இதுதான் நீங்கள் ஏற்றுறீங்க. இன்றைக்கி சாயந்தரம் ஏற்றி மனசார வேண்டிக்கிங்க. அதாவது கார்த்திகைக்கு முதல் நாள் தான் நம்ம இந்த பரணி தீபத்தை எப்போதுமே கொண்டா கொண்டாடுவோம்.
கார்த்திகை அதாவது பொதுவாக இன்றைக்கி அதிகாலையில் நாலு மணிலேருந்தே பரணி தீபம் வந்து நம்ம ஏற்ற தொடங்கிடலாம். நாலு மணியிலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு நீங்கள் மனசார சிவபெருமானை வழிபாடு செஞ்சுக்கிங்க. கோயிலில் போய் வழிபாடு செய்யணுன்னு செஞ்சுக்கிட்டு அவருக்கு பிடிச்ச நீங்கள் வில்வ மாலை வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு ஏதேனும் பொருள் வாங்கி கொடுக்கலாம். நானும் உங்களுக்காக சிவபெருமான்ட வேண்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்து சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும். கார்த்திகை தீபத்துக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றுங்க பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.